காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேசராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு வந்து மிக பெரிய கிரகங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியாக போகிறது. அந்த பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலில் வந்து சனீஸ்வர பகவான் மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி ப பதினைந்தாம் தேதி உங்களுக்கு வந்து கும்பராசியிலிருந்து அவர் வந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிற பெயர்ச்சியாகிறாரு. அவர் வந்து பொதுவாகவே பன்னெண்டாவது இடத்துல வரும்போது பல சோதனைகளை தருவார். அந்த சோதனைகளை நீங்கிறதுக்கு எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். அது வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை நாட்டில் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாலே அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிரும். அதற்கடுத்தது ராகு கேது பெயர்ச்சி வந்து வைகாசி மாதம் உங்களுக்கு வந்து மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. கிட்டத்தட்ட ராகுவோட பாதிப்பில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட நாலரை வருஷமாக மிக சிரமம் மிக கடுமையான துன்பங்களை அனுபவிச்சிருக்கீங்க. குடும்பஸ்தானம் ஜென்ம அவர் வந்து எதிர்புறமாக வருவார். அதாவது ரிஷபத்திலிருந்து ரிஷபம், மேஷம், மீனம் இப்படி எதிர்புறமாக ஆன்டி கிளாக் வேவ்ஸில் வருவார். அப்படி வந்ததுனால அது அவர்னால ஒரு நாலரை வருஷமும் நீங்கள் பெரிய கிரகங்கிற வகையில் நீங்கள் துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்க. இப்போ ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் அப்படி இப்படின்னா, குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரையில் இருக்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். அப்போது இந்த பெரிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது குரு பகவான் வந்து அந்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருந்து இருப்பதனால் அதனுடைய பாதிப்பு வந்து அவர் இருந்த காரணத்தினால், அதாவது ஜனனகால பயிற்சியாகும் போது இருந்த ஒரு லக்ன அமைப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரு வந்து ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருந்ததுனால இவங்கெல்லாம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து விரையாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருப்பது இருந்தது காரணத்தினால் உங்களுக்கு வந்து இந்த ச ஏழரை சனியினுடைய காலம் உங்களுக்கு வந்து குருவின் அருளால் பிரச்சனைகள் நீங்க போகுது. அதற்கு எளிய பரிகாரம், வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஒரு காப்பர் செம்புலையோ பித்தளை செம்புலையோ அருகம்புல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் தண்ணி பிடிச்சி அதில் அருகம்புல்லை வச்சு விநாயகர் பெருமானுக்கு காலையில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் விநாயகருக்கு வந்து தலையிலிருந்து நீங்கள் வந்து விநாயகருக்கு அந்த நீரை வந்து அபிஷேகம் செஞ்சு அவருடைய வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு, அதாவது அரச வேம்பு மரம் உள்ள கோயில்கள் இல்லை எங்கள் கிட் எங்கள் வீட்டுக்கிட்ட அங்கே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சிலை வச்சும் கூட இந்த பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ராகு கேதுவினுடைய பிரச்சனை, கடுமையான சனீஸ்வர பகவானுடைய விரயச்சனியினுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கிறோம். இந்த பிரச்சனைகளை வந்து நீங்க நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட எண்ணம், குறிக்கோள், லட்சியம், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பொதுவாகவே வந்து ஜனனகால ஜாதகப்படி நம்மளுக்கு வந்து யோகமான திசைகள் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி நம்ம நிச்சயமாக கவலை கொள்ளவே தேவையில்லை. அவங்க வந்து அந்த தன்னுடைய டியூட்டியை செய்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க அந்த பயிற்சி ஆகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் மேசராசின்னா மேசராசி எல்லாத்தையும் பாதிக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சிக்காக இந்த வழிபாடு செய்யுங்க. மிக எளிய பரிகாரங்களை வந்து நான் சொல்கிறேன். அந்த பரிகாரங்களை வந்து இந்த அருகம்புல் காப்பர் செம்பில், பித்தளை செம்பில் மட்டும்தான் வச்சு நீங்கள் வந்து அதை இது பண்ணணும். ஏன்னா காப்பரும் உங்களுக்கு வந்து தி அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது காப்பர். அதே மாதிரி பித்தளையும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. காப்பர் வந்து செவ்வாய் பகவானுக்குரிய உலோகம், பித்தளை வந்து புதன் பகவானுக்குரிய உலோகம். பொதுவாகவே இந்த ரெண்டுலேயும் இது பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சில்வர் செம்புலையும் கூட ஊற்றலாம். சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது தான், தப்பு இல்லை. இந்த மூ மூணு செம்புலையும் நீங்கள் வந்து எந்த செம்பு இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து ஊற்றலாம். மிக முக்கியமானது பித்தளையும் காப்பரும் மிக முக்கியமானது. சனீஸ்வரனாருக்கு வந்து சனிக்கிழமை நாட்களில் வந்து சில்வர் செம்புலையும் ஊற்றலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பிரீதி அடைஞ்சிருவார் அப்படிங்கிறது. இது தவிர இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலும் கூட போதும். இல்லை நம்ம வீட்டில் வந்து சிலை இருந்துச்சுன்னா ஒரு தாம்பாளத்தட்டில் விநாயகர் சிலை வச்சு நம்ம வீட்டில் தினமும் நம்ம செய்கிறது மிக அற்புதமான பலனை தரும். இது தவிர புராண காலத்தில் நளன் தமயந்தி என்கின்ற மிக அற்புதமான நம்ம தேசத்தில் வாழ்ந்த நளமகாராஜாவும் அவருடைய மனைவியும் சனீஸ்வர பகவான் பிடித்ததுனால அவங்க எந்த மாதிரி துன்பங்கள் பட்டாங்க, எந்த மாதிரி துன்பத்திற்கு ஆளானாங்கிற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டாலும் அது வரும், அதை யூடியூப்பில் போட்டால் உங்களுக்கு வரும். அதுலேயும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒரு சுலோகத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சுலோகத்தை வந்து நீங்கள் வந்து மனப்பாடம் செஞ்சுக்கலாம். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த இதில் அனுப்புகிறேன். அதை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணலாம். அது தவிர சீதாராமர் சுலோகமும் ஒன்று இணைச்சிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து கேட்டு பயன்பெறலாம். இது தவிர கோளறு பதிகத்தில் முதல் பாடலான திருஞான சம்பந்த பெருமானார்லேயே வேயூர் தோழிபங்கன் என்கின்ற பாடலையும் நீங்கள் வந்து பாராயணம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் வந்து நீங்கி சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற்று நீங்கள் பெருவாழ்வு வாழலாம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதாவது பொதுவாகவே வந்து சனீஸ்வர பகவான் பன்னிரெண்டாம் இடம் வருவது மிக கடுமையான பலனை த சோதனைகளை தருவார் அப்படின்னாலும் கூட அவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்து நீச்ச பலன், அந்த வீட்டில் அவருக்கு வந்து நீச்சர் என்கின்ற ஒரு ஸ்தானத்தை வந்து அவர் அடையிறதுனால அவர் வந்து மேசராசிக்கு மிக எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். காரணம், அந்த வீட்டில் அவர் நீச்சம் அடைஞ்சு பலம் இழந்துடுறாரு. அதே வந்து அந்த ராசிக்குரிய அதிபதியான செவ்வாய் வந்து மகரத்தில் வந்து உச்சம் அடைஞ்சிடுறார். அதனால் மேசராசிக்காரர் மிக ப பயம் கொள்ள தேவையில்லை, எந்த விதமான பயமும் கொள்ள தேவையில்லை. மேசராசிக்கு வந்து அவர் வந்து பத்துக்கு பதினொன்று குறையவராக இருப்பதனால் பெரும்பாலான பாதிப்புகளை அவர் வந்து மேசராசிக்காரருக்கும் விருச்சிக ராசிக்காரருக்கும் தருவதில்லை என்பதுதான் உண்மையான இது. இது தவிர உங்களுக்கு வந்து ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு வந்து யோகமான திசைகள் நடக்குமானால் உங்களுக்கு அதுக்கான பலன்களை தான் முதன்மையாக தரவாங்க தருவாங்களே தவிர மற்றபடி கோல்சாரத்தினுடைய கோல்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழரை சனி, தினம் நகரக்கூடிய நட்சத்திர பலன்கள், அதாவது ராசிக்கு சந்திரன் மாறுறது, சந்திராஷ்டமம், அர்த்தாஷ்டமம், இந்த மாதிரி பய இது விரயத்தில் சந்திரன், அர்த்தாஷ்டமத்தில் சந்திரன் அப்படிங்கிற பயமும் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணினீங்கனாலே, அதாவது எளிய வழிபாடு தான். நீங்கள் கோயிலுக்கே போகணுங்கிறதுல வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வேயிர் தோழி பங்கன் வந்து கோளறு பதிகத்தில் முதல் பாடலையும் நளமகாராஜாவினுடைய பாடலையும் சீதாராமர் ஒரு சுலோகத்தையும் நான் வந்து தர்றேன். அதை நீங்கள் வந்து நீங்கள் சொன்னாலே உங்களுடைய சனீஸ்வர பகவானுடைய தோஷம் நீங்கிரும். இது தவிர உங்களுக்கு வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வந்து மிக சாதகமான, கிட்டத்தட்ட ஒரு சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து தை மாதம் பதினஞ்சுலேருந்து வைகாசி பதினெட்டு வரைக்கும் மீனராசியில் உச்சம் பெற்றிருக்காரு. அவர் தனம் குடும்பம் வாக்குக்கு ஏழு கூடியவருங்கிறதுனால பொதுவாகவே வந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டு ராசி ரெண்டாவது இடத்துல வரும்போது ஒரு நல்ல பலன்களை தருவார். இந்த பெயர்ச்சினால சனீஸ்வர பகவான் நமக்கு மிக துன்பத்தை எல்லாம் தருவாருங்கிற பய நீங்கள் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்க வேண்டாம். இதில் வந்து உங்களுக்கு சாதகமாகவும் செவ்வாயும் உங்களுக்கு ராசி அதிபதியான செவ்வாயும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சகாய ஜெயபோக ஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கார். ராகு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வைகாசி மாதம் நாலாம் தேதி அவர் வந்து கும்பத்துக்கு வந்துடுறாரு. கிட்டத்தட்ட நாலரை வருஷமாக உங்களுக்கு வந்து படாத பாடப்படுத்திய ராகு பகவான் உங்களுக்கு வந்து இப்போது பதினொன்றாவது இடத்துல வர்றதுனால மிக அற்புதமான பலன்களை ஒன்றரை வருஷ காலங்கள் தரப்போகிறாரு. நான் சொ சொல்கிற எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை நாளில் செஞ்சாலே போதும். அருகம்புல்லை வச்சு அதை வந்து விநாயகருக்கோ விநாயகருக்கினுடைய வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய சர்ப்ப சிலைகளுக்கோ, அரசு வேம்புள்ள இடத்துலையோ, அரச மரம் உள்ள இடத்துலையோ, இல்லை தனியாக வந்து மேடை போட்டு இருக்கக்கூடிய இடத்த உள்ள கோயில்கள்லையோ இந்த வழிபாட்டை நீங்கள் அதிகாலை நேரத்தில் செஞ்சீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலே உங்களுக்குடைய பிரச்சனைகள் நீங்கும். அது தவிர உங்களுக்கு வந்து சின்ன சிலை மாதிரி, அதாவது கல்லில் செதுக்கப்பட்ட, மாங்கல்லில் செதுக்கப்பட்ட சிலைகளோ, பீங்கானில் செதுக்கப்பட்ட சிலைகளோ, இல்லை உலோகத்தினால் செய்யப்பட்ட சிலைகளோ, இந்த சிலைகளை வந்து நீங்கள் வீட்டில் தாம்பாளத்தட்டில் வச்சு விநாயகர் பெருமானுக்கு வந்து அதை வந்து அருகம்புல் வச்சு அபிஷேகம் பண்ணி தீப தூபம், அதாவது ஊதுபத்தியும் கற்பூர தீபாராதனை காட்டினாலே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலனை இதை கண்டிப்பாக தருவார். இது தவிர உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சு, உங்களுக்கு குலதெய்வம் தெரியாட்டியும் பரவாயில்ல, குலதெய்வத்தை நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வம் வந்து ஜோதி ரூபமானது. அந்த தெய்வத்துக்கு வந்து தெரிஞ்சால் அந்த கோயிலுக்கு போய் வணங்கி வழிபடுங்க. ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க வீட்டில் மட்டும் தீபம் ஏற்றி ஒரு காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, சாயங்காலம் அதே மாதிரி ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அதாவது பிரதோஷம் இல்லை, நித்திய பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு வரைக்கும், காலையில் பிரம்மமுகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளேயும் ஒரு பதினைந்து நிமிடமாவது வந்து வீட்டில் தீபம் வந்து நல்ல எண்ணெய் தீபமோ, நெய் தீபமோ, அல்லது இழுப்பெண்ணெய் தீபமோ, தேங்காய் எண்ணெய் தீபமோ இதை வந்து நீங்கள் ஏற்றணும் கண்டிப்பாக. இந்த விளக்கு எண்ணெய்களில் வந்து மிக உஷாராக நீங்கள் வந்து எண்ணெய் வந்து நல்ல எண்ணெய், அதாவது எந்த எண்ணெய் வாங்கினாலும் அது வந்து ஒரு ஒரிஜினல் எண்ணெயாக இருந்தாலும் பத்து நிமிஷம் எரிஞ்சாலும் கூட உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த எண்ணெய் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். இதில் மிக முக்கியமான ஒரு ஸ்லோகம், நளன் தமயந்தியினுடைய துன்பத்தை நீக்க மிக அற்புதமான ஸ்லோகம். கார்கோடகசிய நாகசிய தமயந்தய நலசிய ருதுபர்ணசிய ராஜர்ஷ கீர்த்தனம் கலிநாசனம். அதாவது அவங்க வந்து வாழ்ந்த காலத்தில் வந்து சனீஸ்வர பகவான் அவங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் பிடிச்சதுனால நளன் தமயந்தி கணவன் மனைவி பிரிஞ்சு கார்கோடகன் என்கின்ற நாகத்தால் நளமகாராஜா தீண்டப்பட்டு மிக துன்பத்துக்கு ஆளாகி அவர் வந்து திருநள்ளாறு வந்ததுக்கு பின்னாடி அவருடைய தோஷம் நீங்க பெற்றதாக அந்த வரலாறு இருக்குது. அதை வந்து நாம் வந்து அந்த யூடியூப்பில் போட்டாலும் அந்த கதைகளெல்லாம் வரும், அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது தவிர உங்களுக்கு வந்து இந்த ஸ்லோகம் வந்து சமஸ்கிருதத்தில் மிக முக்கியமானது. சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை, அதுக்கு அர்த்தம் புரியணுங்கிற அவசியம் இல்லை. அதை வந்து நம்ம மனசால சொன்னாலே தெய்வத்துக்கு புரிஞ்சுக்கும், தெய்வம் வந்து நம்மளுக்கு நல்ல பலனை தரும். அதாவது கார்கோடகசிய நாகசிய தமயந்தேய நலசிய ருதுபர்ணசிய ராஜர்சிய கீர்த்தனம் கலிநாசனம் என்கின்ற இந்த பாடலையும், சீதாராமரை வந்து மகிழ்விக்கக்கூடிய அவங்களுடைய பெருமையை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான இன்னொரு ஸ்லோகம், ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்ன தீபம் ஆஜானுபாக அரவிந்த தலாய தக்ஷம் ராமம் நிசாசர விநாசகரம் நமாமி என்கின்ற இந்த பாடலையும், அதற்கடுத்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய இதில் அனுப்புகிறேன், நீங்கள் அதில் பார்த்துக்க. என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா நே நேரடியாக வர முடியாட்டியும் கூட நீங்கள் வந்து ஃபோன் மூலிமா ஆன்லைனில் நீங்கள் ஜோதிடம் பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கோளறு பதிகத்தில் முதல் பாடல் மிக முக்கியமாக, வேயுறு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்புகள் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்கின்ற இந்த மூன்று சுலோகத்தை நீங்கள் சொன்னாலே உங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கிரும். என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இணைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சுலோகத்தையும் இதை நீங்கள் வந்து தினமும் காலை மாலை நேரத்தில் ஒரு தேவைப்படக்கூடிய நேரம் ஒரு பத்து நிமிஷம்தான் அந்த இதை வழிபடுங்க. முடியாதவங்க வாரத்தில் ஒரு நாளாவது வீட்டில் வழிபடுறவங்க வாரத்தில் ஒரு நாளாவது விநாயகர் கோயில் எங்கே இருந்தாலும் அந்த விநாயகர் கோயிலுக்கு போய் காலையில் ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அருகம்புல்லை வச்சு விநாயகருக்கு வழிபட்டீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை நாட்டில் வழிபட்டாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கிரும். மிக முக்கியமானது அந்த தீர்த்தத்தை வந்து விநாயகருக்கு அர்ப்பணம் பண்ணுவதற்கு முன்பு பித்தளை செம்புலையும் காப்பர் செம்புலையும் வைக்கிறது மிக அற்புதமான பலன். அது இரவே பிடிச்சி வச்சு காலையில் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது காப்பர் செம்பும் பித்தளை செம்பும் மிக முக்கியமானது. அதை நினைவில் வச்சுட்டு நீங்கள் அந்த வழிபாடை பண்ணுங்கள். வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறலாம். உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய நம்பர் இணைச்சிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஜோதிடத்தை கேட்டு நீங்கள் பயனடையலாம். நன்றி, வணக்கம்.